இந்த காணொளியில் நாம் மாறுபட்ட கணக்கு ஒன்றை பார்க்கலாம். ஐந்தை மையமாக வைத்து கணக்கிடப் போகிறோம். அப்படியானால் என்ன அர்த்தம்? இங்கே மூன்றும் ஒரு வெற்றிடமும் உள்ளது. அதாவது ஏதோ ஒரு எண் உள்ளது. மூன்றுடன் எதை கூட்டினால் நமக்கு ஐந்து கிடைக்கும்? இங்கே மூன்று வட்டங்கள் உள்ளன. அவை எண் மூன்றை குறிப்பதாகும். அடுத்து இங்கே ஐந்து கட்டங்கள் உள்ளன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து கட்டங்களையும் நிரப்ப இன்னும் எத்தனை வட்டங்கள் வேண்டும்? நாம் ஏற்கனவே மூன்று கட்டங்களை நிரப்பிவிட்டோம். யோசித்து பார்ப்போம். ஒன்று மற்றும் இரண்டு வட்டங்களை மேலும் சேர்க்க வேண்டியுள்ளது. நம்மிடம் இப்போது மொத்தம் இருப்பது ஐந்து. இதில் மூன்று நீல வண்ணம், மற்ற இரண்டு ஊதா அல்லது இந்த ரோஜா நிறம் எனலாம். மூன்றுடன் இரண்டை கூட்டினால் ஐந்து ஆகும். ஆகவே மூன்று கூட்டல் இரண்டு சமம் ஐந்து. இப்பொழுது இங்கே இரண்டு இருக்கிறது.
வெற்றிடத்தில் எந்த எண்ணை வைத்து அதனுடன் இரண்டை கூட்டினால் ஐந்து கிடைக்கும்?
மீண்டும் இங்கே வருவோம். ஐந்து இடங்கள் உள்ளன. அதில் இரண்டு இடங்கள் ஊதா ரோஜா வண்ண நட்சத்திரங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. ஐந்து கட்டங்களையும் நிரப்புவதற்கு இன்னும் எத்தனை நட்சத்திரங்கள் தேவைப்படுகின்றன? இரண்டுடன் எதை கூட்டினால் ஐந்து கிடைக்கும்? மிக எளிமையான இந்த கேள்விக்கு நீங்களே விடை கண்டுபிடிக்கலாம். அதற்கான விடை மூன்று என்பது உங்களுக்கு தெரியுமே.
ஐந்து என்பதை பெற நாம் நிரப்ப வேண்டிய கட்டங்கள் இன்னும் எத்தனை உள்ளன?
நிரப்ப வேண்டிய கட்டங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று உள்ளன. இவற்றிற்கான ஐந்துகள் தேவைப்படுகின்றன. இப்பொழுது ஐந்து நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் இரண்டு ரோஜா நிறங்கள், மற்ற மூன்றும் நீல நிறங்கள். இரண்டு கூட்டல் மூன்று ஐந்து. ஆகவே இங்கே இல்லாத அந்த எண் மூன்று. அதேபோல இன்னும் சிலவற்றை செய்யலாம். இங்கே நான்குடன் கூட்ட மற்றொரு எண் இல்லை. நான்குடன் ஒன்றை கூட்டினால் ஐந்து ஆகிறது. நாம் ஐந்தில் நான்கு கட்டங்களை நிரப்ப வேண்டும். இனி பாக்கி எத்தனை உள்ளது? ஐந்தை அடைய எல்லா ஐந்து கட்டங்களையும் நிரப்ப வேண்டும். இங்கு தெளிவாக பார்க்கலாம். இன்னும் நிரப்ப வேண்டியது சரியாக ஒரு கட்டம். அந்த நான்கு கட்டங்களோடு மற்றொன்றை கூட்ட வேண்டும். நான்கு கூட்டல் ஒன்று ஐந்து.
இப்பொழுது மற்றொரு விதமாக பார்க்கலாம். ஐந்து கட்டங்களில் ஒன்றே ஒன்று நிரப்பப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை சிரிப்பு முகங்களை கூட்டினால் அனைத்து கட்டங்களையும் நிரப்ப முடியும்? அல்லது வேறொரு முறையில் சிந்தித்தால் ஒன்று இருக்கிறது. இத்துடன் எதனை கூட்டினால் ஐந்தை அடைய முடியும்? இது மிகவும் எளிதானதுதான் இல்லையா? நாம் மனக்கணக்காகவே செய்யலாம். சரி, இப்பொழுது ஒன்றை கூட்டி பார்க்கலாம். மேலும் இரண்டு, மூன்று, நான்கு மஞ்சள் சிரிப்பு முகங்கள், ஒரு வெள்ளை சிரிப்பு முகம் மற்றும் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு சிரிப்பு முகங்கள் கூட்டினால் ஐந்து. இங்கே ஒரு வகை மாதிரி அமைந்திருப்பதை காண முடிகிறது. முதலிலிருந்து தொடங்குவோம். மூன்று கூட்டல் இரண்டு ஐந்து மற்றும் இரண்டு கூட்டல் மூன்று ஐந்து. மூன்றை நிரப்பியிருந்தபோது ஐந்தை பெற இரண்டு தேவைப்பட்டது. இரண்டு நிரம்பி இருந்தபோது ஐந்தை பெற மூன்று தேவைப்பட்டது. பாருங்கள், மூன்று கூட்டல் இரண்டு, இரண்டு கூட்டல் மூன்று. அதேதான் இங்கும் நான்கு கூட்டல் ஒன்று ஐந்து, ஒன்று கூட்டல் நான்கு ஐந்து. அவ்வளவுதான்.